யோகா நரம்பு மண்டலம் சீராகும். அதாவது கடவுள் சிலைகளை பார்த்தீங்கன்னா தெரியும். முதல்ல சின்முத்திரை பிடிங்க. விரல்களை ரெண்டு விரலையும் சேர்த்து கட்டை விரலோட சேர்த்து ஆள்காட்டி விரலை செய்கிறது தான் சின்முத்திரை. அப்புறம் அந்த ரெண்டு விரலையும் ரவுண்ட் பண்ணி பண்ணுறோம். அதுக்கடுத்து விஷ்ணு முத்திரை பண்ணுங்க. அது வந்து மோதிர விரலோட சேர்த்து பண்ணுறது. அதுக்கு அடுத்தது கட்டை விரலை வச்சு ஒவ்வொரு கோடுங்களாக தொடுங்க. இப்போ நம்ம இந்த முத்திரைகள்லாம் பண்ணுறப்ப கோயிலுக்கு போகிறப்ப பாருங்கள், கடவுள்கள் தெய்வங்கள் எல்லாமே ஒரு முத்திரையில் தான் இருக்கும். இது இந்த இது பண்ணுறதுனால உள்ள நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா ஞாபக சக்தி அதிகமாகும், நரம்பு மண்டலம் சம்மந்தப்பட்ட வியாதிகள் போகும், மன அமைதி கிடைக்கும். விரல்களை வந்து வச்சு ஒவ்வொரு கோடுங்களாக தொடுங்க. அதுக்கடுத்து விரித்து மடக்குங்க. இதை வெயிலில் செய்கிறப்போ நம்ம உடம்புல உள்ள எல்லா சத்துக்களும் சீராகும். அதாவது நிழல்ல இருக்கிறப்போ சத்துக்கள் ஒரு பகுதியிலே இருக்குது. வெயில் படுறப்போ, இந்த ஜாயின்ஸில் வெயில் படுறப்போ சத்து எல்லாமே உடம்புல எங்கே தேவையோ அந்த பக்கம் அனுப்பப்படுது. அதனால இந்த உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது. அதனால தான் அதை தான் விட்டமின் டி கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ சீரான சத்து, உடம்பு முழுசும் சீரான சத்து பரவும். அதனால இந்த ஜாயின்ஸில் படுற மாதிரி காலையில் வெயிலில் பண்ணுறது தான் சிறப்பு. லைக் ஷேர் செய்து தான் பாருங்களேன், உடல் ஆரோக்கியமாக இருக்கும். Om Yoga centre, Mallika Sethu.